எனக்கு நான் இது எங்கே கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி வந்து தமிழில் கட்டா குஸ்தி வந்து கண்டென்ட் ரீதியாகவும் சரி வசூலாகவும் சரி நல்ல பேர் இருக்குது அவங்களுக்கு. இன்னொன்று சொல்லப்போனால் அவங்க லீட் ஆக்டர்ஸ் கூட தான் பண்ணிகிட்ருக்காங்கல்ல. இது சொன்னோன்னே கன்வின்ஸ் ஆகிட்டாங்களா? ஏன்னா ஓகே எனக்கு அதை தான் முக்கியம், நான் அதை பண்ண தயார் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாங்களா?
ஆ சூரியனும் லீட் ஆக்டர் தானே, அதெல்லாம் ஒன்றும் அவங்களுக்கு
இல்லை இல்லை அது ஏன்னா நிறைய பேர் அதை யோசிப்பாங்கல்ல, அதுக்காக கேட்குறேன்.
அப்படிலாம் இல்லை ப்ரோ.
ஓகே.
அப்படிலாம் அது ஒரு ஆக்சுவலாக நீங்கள் முன்னாடி அது இதுவே ஒரு பெரிய இல்லை, அப்படி ஒரு பிம்பமே ரொம்ப தப்பு தான் நினைக்கிறேன் நான்.
இல்லை அப்படி ஒரு பின்பம் ஏதோ இருக்கா? ஓகே ஓகே.
அப்படின்னா இங்கே யாருமே இல்லை, எந்த ஹீரோயின்ஸுமே இல்லை, எந்த ஹீரோக்களுமே இல்லை.
ம். ஓகே.
கதை என்ன, ஹீரோ யார், அதோட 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 ப்ராஜெக்டோட வேல்யூவை தான் பார்க்குறாங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் அவர் காமெடியனாகவே இன்னும் யாரும் பார்க்கல, அவர் ஹீரோவாக பிரேக் பண்ணி நாலு படம் வந்துட்டார்.
ம் வந்துட்டார்.
இல்லை நான் அவருன்னு மட்டும் சொல்லலை, எல்லா காமெடியனும் சரி, இந்த கதைக்கு இவங்க நியாயமாக அவங்க ஹீரோவாக இருப்பாங்கன்னா இப்போ எல்லாருமே ரொம்ப ஓப்பனாக மேபி தெரியல எனக்கு, நான் மேபி நீங்கள் சொல்கிறது ரைட்டாக ராங்கான்னு தெரியல, இல்லை நான் சொல்கிறது ரைட்டாக.
ம் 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 ஓகே ஓகே
எனக்கு அந்த மாதிரி எந்த எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை. நான் கேட்ட ஹீரோயின் அவங்க கேட்ட உடனே அவங்களும் கதை ஓகேன்ட்டாங்க.
ஓகே. ம். ஓகே
அதெல்லாம் எனக்கு ஒரு அப்படி தெரியல. எனக்கு தெரிஞ்ச எந்த ஹீரோயின்ஸுமே அப்படி என்ன அப்ரோச்லேயுமே எந்த ஹீரோவுமே அப்படி ஒன்று அப்ரோச்லையுமே கிடையாது.
ஓகே ஓகே.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.